உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய மதிய வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குற இடம் சீர்காழி, சீர்காழி தாலுக்கா, சீர்காழி டவுன்லேயே ஆர்விஎஸ் நகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விவேகானந்தா ஸ்கூலுக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது ஆர்விஎஸ் நகர். இது வந்து ஒரு விஐபி ஏரியாங்க, வெல் டெவலப்பிங் ஏரியா. இதுதான் இந்த ஆர்விஎஸ் நகர். இந்த ஆர்விஎஸ் நகரில் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த காளிமனை வந்து வடக்கு பார்த்தது. இந்த காளிமனையில் மயிலாடுதுறையை சேர்ந்த ஜெயம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்று வந்து வீடு கட்டி விற்பனை செய்ய இருக்காங்க. அதாவது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு வீடு கட்டி விற்பனை செய்ய இருக்காங்க. உங்களுக்கு விருப்பமான டிசைன்லேயோ இல்லை உங்களுக்கு விருப்பமான கன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்டு டிசைனில் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து ஜெயம் கன்ஸ்ட்ரக்ஷன் mayiladuthurai. இந்த இடத்துல ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு வீடு கட்டி விற்பனைக்கு செய்ய இருக்காங்க. இது அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடம். இதுதான் இந்த வெல் டெவலப்பிங் ஏரியா. சீர்காழியை சேர்ந்தவர்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க உங்கள் விருப்பப்படி வீடு கட்டி கொடுக்குறாங்க. ஜெயம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி mayiladuthurai. அவங்களுடைய செல் நம்பர் 7200354520. Once again 7200354520. மேலும் விவரங்களுக்கு ஜெயம் கன்ஸ்ட்ரக்ஷனை தொடர்பு கொள்ளுங்கள். Mayiladuthurai. Thank you.